மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய போர் ஒன்று ஏற்பட்டாலும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை என தெரிவித்த ஈரானிய தரப்பினர். உச்சக்கட்ட பதற்றத்திலும் பயத்திலும் பதுங்கு குழிகளை தேடும் நெட்டன்யாஹூ. அதிரடியாக ஈரானில் களமிறங்கிய ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான தலைமைகள். அமெரிக்கா மாத்திரம் இல்லாவிட்டால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் நெட்டன்யாஹுவும் ஒரு புஸ்வானம். 300 நாட்களில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்ட சாதனை தாக்குதல்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய பதற்றத்தை அதிகரிக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் தலைகளில் பாய்ந்த பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்கள். காசாவிலே இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளில் 20% சுரங்கவழி பாதைகளை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அளிக்க முடிந்துள்ளது. 300 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza முழுவதும் ஊடுருவி தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் 20% சுரங்கவழி பாதைகளை மாத்திரம்தான் அளிக்க முடிந்துள்ளது. மேலும் இந்த தகவல்களை அமெரிக்க ராணுவ தரப்பினரும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு காசாவிலே அளிக்கப்பட்ட 20% சுரங்கவழி பாதைகளில் அதிகளவான சுரங்கவழி பாதைகள் மூலோபாய சுரங்கவழி பாதைகளே அல்ல. பலஸ்தீனிய போராளிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு நகர்வதற்காக பயன்படுத்தக்கூடிய சுரங்கவழி பாதைகளை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கண்டுபிடித்து அளித்துள்ளது. மூலோபாய சுரங்கவழி பாதைகளில் தான் பலஸ்தீனிய போராளிகள் ஆயுத உற்பத்திகளை மேற்கொள்கின்றார்கள். மேலும் அதிகளவான ஆயுதங்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் தளபதிகளும் கட்டளை தளபதிகளும் குறித்த மூலோபாய சுரங்கவழி பாதைகளில் தான் இருக்கின்றார்கள். மேலும் கெரில்லா போர் முறைக்கு தேவையான அனைத்து விடயங்களும் இந்த மூலோபாய சுரங்கவழி பாதைகளில் தான் காணப்படுகின்றன. இவ்வாறான மூலோபாய சுரங்கவழி பாதைகளில் 8க்கும் குறைவான மூலோபாய சுரங்கவழி பாதைகளை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த 300 நாட்களில் கண்டுபிடித்துள்ளது. கான்யூனிஸ் பிரதேசத்தில் 2 மூலோபாய சுரங்கவழி பாதைகளையும், வடக்கு காசாவிலே 3 மூலோபாய சுரங்கவழி பாதைகளையும், மத்திய காசாவில் ஒரு சில மூலோபாய சுரங்கவழி பாதைகளும் என மிக குறைந்த அளவிலான மூலோபாய சுரங்கவழி பாதைகளையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கண்டுபிடித்துள்ளது. அதே போன்று ரஃபா எல்லைக்கும் எகிப்து எல்லைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே 10க்கும் அதிகமான சுரங்கவழி பாதைகளை கண்டுபிடித்திருப்பதாக 3 வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அறிவித்திருந்தது. ஆனால் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட சுரங்க பாதைகள் தொடர்பான எந்தவிதமான புகைப்படங்களையும் காணொலிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் வெளியிடவில்லை. மேலும் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலே மிக முக்கியமான மூலோபாய சுரங்கவழி பாதை ஒன்றினை கண்டுபிடித்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் சுரங்கவழி பாதை தொடர்பான புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளது. இந்த புகைப்படத்தை வெளியிட்டுதான் ஒரு மிக முக்கியமான மூலோபாய சுரங்கவழி பாதையை கண்டுபிடித்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின படுகொலை ராணுவம் அறிவித்துள்ளது. ஆனால் குறித்த சுரங்கவழி பாதையானது கைவிடப்பட்ட கட்டிடத்தை போன்று இருப்பதாகவும் இந்த புகைப்படம் சுரங்கவழி பாதையினுடைய புகைப்படமா அல்லது கைவிடப்பட்ட கட்டிடத்தினுடைய புகைப்படமா என்று தெரியவில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆய்வாளர்களும் சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதே நேரம் குறித்த சுரங்கப்பாதை தொடர்பாக அல் ஜசீரா ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. இந்த சுரங்கப்பாதையானது ஒரு ரகசியமான சுரங்கப்பாதையே அல்ல. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இந்த சுரங்கப்பாதை கண்டுபிடிப்பு ஒரு மிகப்பெரிய சாதனையே அல்ல.
ரஃபா பிரதேசத்திலே வசிக்கக்கூடிய வர்த்தகரிடம் கேட்டாலும் இந்த சுரங்கப்பாதையை அவர்கள் தெளிவாக காண்பிப்பார்கள். ஏனென்றால் குறித்த சுரங்கப்பாதையானது வர்த்தக நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய சுரங்கப்பாதையாகும். காசாவில் இருக்கக்கூடிய அதிகளவான வர்த்தகர்கள் குறித்த சுரங்கப்பாதையை தான் வர்த்தக பாதையாகவும் பயன்படுத்தினார்கள். மேலும் எகிப்தினுடைய ஜனாதிபதியாக சிசி தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு குறித்த சுரங்கப்பாதையினுடைய எகிப்திய எல்லைகளை அவர் முழுமையாக அழித்து விட்டார். இவ்வாறு அழிக்கப்பட்டு எஞ்சிருக்கக்கூடிய வர்த்தக சுரங்கப்பாதையின் புகைப்படத்தை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய மூலோபாய சுரங்கப்பாதை என்று குறிப்பிட்டிருப்பதாகவும் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பே இவ்வாறான சுரங்கப்பாதைகள் தொடர்பாக எங்களுடைய ஊடகத்தினால் காணொலிகள் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அல் ஜசீரா ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஒரு கோழை ராணுவம் மாத்திரமல்ல, மிகப்பெரிய சோம்பேறி ராணுவமாகவும் மாறிவிட்டது. ஒரு சுரங்கவழி பாதையை கூட கண்டுபிடிக்க முடியாத கோழை மற்றும் சோம்பேறி ராணுவமாக மாறிவிட்டது. அடுத்து காசாவின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்களின் மூலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் தலைகளை குறிவைக்கக்கூடிய காணொலிகள் வெளியாகி இருந்தன. இந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலியில் பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்களினால் வேட்டையாடப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் மிக முக்கியமான சிப்பாய் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்னைப்பர் சிப்பாய்களில் தற்போது கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிப்பாய் மிக முக்கியமான சிப்பாய் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. அடுத்து காசாவின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகளின் தரமான பொறியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக சிக்கி சின்ன பின்னமாக கூடிய காணொலிகளையும் பலஸ்தீனிய போராளிகள் வெளியிட்டுள்ளார்கள். அவற்றினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து வடக்கு காசாவின் தெற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்திலும் ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர் தங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் தாலல் ஹவா பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர் தங்கி வாகனத்தையும் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் ஜலாட்டா கிழக்கு பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் 3 புல்டோசர் வண்டிகளையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்கியுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக முன்னேறி சென்று கொண்டிருந்த இந்த போர்த்தாங்கி வாகனங்களையே அவர்கள் மொத்தமாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து RPG ஏவுகணை தாக்குதல்களையும் TBG ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து முஜாஹிதீன் படையினரும் ஜலாட்டா பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயின் தலையை குறிவைத்துள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினர் ஜலாட்டா பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் 2 கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து TBG ஏவுகணை தாக்குதல்களையும் தண்டர் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 7 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 3 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமும் அளிக்கப்பட்டுள்ளன.
அதே போன்று 35க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்சக்கட்ட பதற்றத்திற்கு மத்தியில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்று மாலை 10க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களையும் இன்று காலை 15க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஷோட் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் நெகவ் பிரதேசத்தை இலக்கு வைத்துமே பலஸ்தீனிய போராளிகள் இந்த ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே 300 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகளின் ஏவுகணை திறன்களை கூட அளிக்கவில்லை. கடந்த 300 நாட்களாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவத்தினை கொத்து கொத்தாக வேட்டையாடிய விவரங்கள் தொடர்பாகவும் மிக முக்கியமான வரைபடத்தை வெளியிட்டிருந்தார்கள். நேற்றைக்கு முன்தினம் தான் இந்த வரைபடம் வெளியிடப்பட்டிருந்தது. எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த உத்தியோகபூர்வமான தகவல்களுக்கு அடிப்படையில் இந்த 300 நாட்களிலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நிலத்திருடர்களுடைய 422 குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகத்தான் பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த 422 குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த ஏவுகணை தாக்குதலினால் நிலத்தரர்களுடைய சொத்துக்களுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களுடைய வீடுகள், பயிர்ச்செய்கை நிலங்கள் என மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 100க்கும் அதிகமான நிலத்திருடர்களும் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எல்லை பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய 1328 எல்லை தளங்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எல்லை பிரதேசங்களிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பீரங்கி நிலையங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாக நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதே போன்று 198 இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு இந்த இராணுவ தளங்களை முழுமையாகவும் பகுதி அளவிலும் அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் 391 இராணுவ முகாம்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இராணுவ முகாம்கள் முழுமையாகவும் பகுதி அளவிலும் அளிக்கப்பட்டுள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலே 500க்கும் குறைவான இராணுவ முகாம்களே காணப்படுகின்றன. இந்த 500க்கும் குறைவான இராணுவ முகாம்களில் 391 இராணுவ முகாம்கள் அளிக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு எல்லையிலே இருக்கக்கூடிய 125 மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதிகளவான மெர்காவா போர்த்தங்கி வாகனங்கள் அல்மாஸ் கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாகவே அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த போர்த்தாங்கி வாகனங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 182 கட்டளை தளங்களையும் 663 பதுங்கு குழிகளையும் 450 தொழில்நுட்ப மற்றும் உளவு உபகரணங்களையும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். மேலும் 4 இராணுவ தொழிற்சாலைகளை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய இராணுவ தொழிற்சாலைகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மொத்தமாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். அதே போன்று 12 அயன்டோம் அமைப்புகளை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். மேலும் 20க்கும் அதிகமான அயன்டோம் அமைப்புகளை முழுமையாக செயலிழக்க வைத்துள்ளார்கள். அத்தோடு 6 ட்ரோன் டோம் அமைப்புகளையும் முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். மேலும் 8 ஹெர்மஸ் ட்ரோன்களையும் முழுமையாக சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவத்திற்கு எதிராக 485 பீரங்கி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
88 இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். 69 வான் பாதுகாப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் கடந்த 300 நாட்களாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த தாக்குதலின் விளைவாக 2,30,000க்கும் அதிகமான நிலத்தரர்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். இவர்களில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான நிலத்தரர்கள் அகதி முகாம்களிலும் விடுதிகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 50,000க்கும் அதிகமான நிலத்தரர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை விட்டு வெளியேறிவிட்டார்கள். எனவே கடந்த 300 நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தரமான தாக்குதல்களை இந்த வரைபடத்தின் மூலமாக எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 6 தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ரமியா, பிர்கத் ரிஷா, பெய்ட் ஹிலால், மனாரா, மலிக்கியா மற்றும் ஷெலோமி ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் இராணுவ முகாம்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்தரர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று அதிகாலை 4 மணி அளவில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பதற்றத்தை அதிகரிக்கும் முகமாக ஐலட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 91வது படைப்பிரிவினுடைய தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த ட்ரோனானது கிட்டத்தட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்பரப்பிலே 30 கிலோமீட்டர் வரையில் பறந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வயது முதிர்ந்த அயன்டோம்களினால் சுட்டு வீழ்த்தவும் முடியவில்லை. மேலும் குறித்த தாக்குதலில் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் குறித்த தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் முழுமையாக மறைத்து விட்டது. அத்தோடு கடந்த 300 நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொண்டிருக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களில் 15% ட்ரோன் தாக்குதலை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தடுக்க முடிந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து இன்று காலை 9 மணி அளவில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மலிக்கியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ கட்டளை தளத்தை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ட்ரோன் தாக்குதலினால் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து நேற்றைய தினம் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் 32 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான அமெரிக்காவின் MQ-9 drone ஒன்றினை சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். இந்த தகவலை நேற்றைய காணொலியில் பதிவிடுவதற்கு நான் தவறிவிட்டேன். எனவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் தற்போது 8வது ட்ரோனையும் முழுமையாக சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். மூன்றாவது நாளாகவும் பதற்றத்தினால் நிம்மதியில்லாமல் சிக்கி தவிக்கும் இனப்படுகொலை பயங்கரவாத போர்க்குற்றவாளி நெட்டன்யாஹூ இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானும் அவர்களுடைய அச்சுக்களும் எங்களை சுற்றி வளைத்து தாக்குவதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் நாங்கள் பல முனை போரை எதிர்கொண்டு வருகின்றோம். மேலும் எல்லா முனைகளிலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த தாக்குதல்களை முறியடிப்பதற்கு நாங்கள் உறுதியாகவும் பலமாகவும் இருக்கின்றோம். எங்களுடைய மக்களும் உறுதியாகவும் பலமாகவும் இருக்கின்றார்கள். அத்தோடு எங்களுடைய மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு தாக்குதலுக்கும் நாங்கள் தகுந்த பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வோம். எதிரி இதற்கான அதிக விலையையும் அனுபவிப்பார் என போர்க்குற்றவாளி நெட்டன்யாஹூ தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்காவுடைய கடற்படைகள் முழுமையாக களமிறக்கப்பட்டு, அமெரிக்காவின் வான்படைகள் களமிறக்கப்பட்டு, மேலதிக அமெரிக்க துருப்புக்களும் களமிறக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளையும் வழங்கியிருக்கக்கூடிய நிலைமையில் நெட்டன்யாஹூ நாங்கள் உறுதியாகவும் பலமாகவும் இருக்கின்றோம் என குறிப்பிட்டிருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகவே இருக்கின்றது. உண்மையிலேயே நெட்டன்யாஹூவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எந்தவிதமான பயமும் அச்சமும் இல்லாமல் மிகவும் பலத்துடனும் உறுதியாகவும் இருக்குமாக இருந்தால் ஏன் அமெரிக்க படைகளை களமிறக்கியிருக்க வேண்டும்? ஒட்டுமொத்த அமெரிக்காவுடைய உதவியையும் ஏன் பெற்றிருக்க வேண்டும்? தனியாக நின்று போராட முடியாத கோழை நெட்டன்யாஹூ அமெரிக்க படைகள் அனைத்தையும் உதவிக்கு அழைத்துவிட்டு நாங்கள் உறுதியாகவும் பலமாகவும் இருக்கின்றோம் என்று கூறியிருப்பது நெட்டன்யாகுவினுடைய உண்மையான கோழைத்தனத்தினை பிரதிபலிக்கின்றது. இந்நேரத்திற்கு அமெரிக்கா மாத்திரம் இல்லாவிட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் நெட்டன்யாகுவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவமும் ஒரு புஸ்வானம் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் அவிக்டோர் லிபர்மன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஈரான் எப்போது தாக்கும் என்று பீதியிலும் மன அழுத்தத்திலும் பதற்றத்திற்கும் மத்தியிலும் இருப்பதனை விட நாங்களே ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவோம் என்றும் அவிக்டோர் லிபர்மன் தெரிவித்துள்ளார். நாங்களே ஈரானை தாக்கினால் மனதுக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூறியிருக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பித்து பிடித்த நிலையை உறுதிப்படுத்துகின்றது. அடுத்து நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பங்காளி ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார். மேலும் நான் ஜோர்டான் மன்னனின் செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன் என ஜோர்டான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஊடகங்களிடம் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு ஜோர்டான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல்கள் தொடர்பாக சில முக்கியமான தகவல்களை ஈரானிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த கலந்துரையாடல்களின் போது ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களில் ஜோர்டானுக்கு எதிராகவும் தாக்குதல்களை மேற்கொள்வீர்களா என ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கேட்டுள்ளார். நாங்கள் இன்னும் ஜோர்டான் மீது தாக்குதலை நடத்துவது தொடர்பாக முடிவுகளை எடுக்கவில்லை என ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதில் அளித்துள்ளார். அடுத்து இஸ்மாயில் ஹனியா அவர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஈரானிலே படுகொலை செய்து ஈரானுடைய இறையாண்மையை முழுமையாக மீறிவிட்டது. ஈரானுடைய சிவப்பு கோடுகளையும் முழுமையாக மீறிவிட்டது. இதனால் நிச்சயமாக நாங்கள் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கான தகுந்த பதிலடிகளை வழங்குவோம் என ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டு அவரை வழி அனுப்பி வைத்துள்ளார். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய சிவப்பு கோடுகளை தாண்டிவிட்டது, ஈரானின் இறையாண்மையை முழுமையாக தாண்டிவிட்டது என ஈரானுடைய ஜனாதிபதியும் ஜோர்டான் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து இன்றைய தினம் ஜோ பைடன் பங்காளி ஜோர்டான் மன்னனுக்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி மத்திய கிழக்கின் தற்போதைய நிலைமை தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதேபோன்று நேற்றைய தினம் பஹ்ரைன் நாட்டிற்கு வருகை தந்த அமெரிக்க ஆக்கிரமிப்பின் மத்திய கட்டளை தளபதி இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்துள்ளார். ஈரானுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காகவும் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பது தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதேபோன்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்ய போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது ஒரு பலவீனமான குழந்தையை பெற்றோர்கள் பாதுகாப்பதற்கு எவ்வாறான முயற்சிகளை எடுப்பார்களோ அதே போன்றே தற்போது பலவீனமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை பாதுகாப்பதற்கு அமெரிக்க ஆக்கிரமிப்பு மேற்கத்திய நாடுகளும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றன. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பினூடாக செல்லுமாக இருந்தால் அவற்றினை நாங்கள் முழுமையாக சுட்டு வீழ்த்துவோம் என சவுதி அரேபிய உயர் அதிகாரிகள் உறுதியளித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் 14 ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. சவுதி அரேபியாவினுடைய உயர் அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்களுக்கு அமைவாகவே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சேனல் 14 ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்து தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு பதற்றத்தை தவிர்ப்பதற்காகவும் ஈரானுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காகவும் அரபு நாட்டு தலைவர்களும் மத்தியஸ்தர்களும் ஈரானுக்கு பல செய்திகளை அனுப்பி வருகின்றார்கள். அதே நேரம் ஈரானிய தலைமைகள் அரபு நாட்டு தூதுவர்களுக்கும் மத்தியஸ்தர்களுக்கும் ஒரு செய்தி ஒன்றினை உத்தியோகபூர்வமாக அனுப்பியுள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எங்களுடைய இறையாண்மையை மீறிவிட்டது, எங்களுடைய நாட்டின் சிவப்பு கோடுகளை தாண்டிவிட்டது. இதனால் எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் மிகவும் கடுமையானதாகவே இருக்கும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய சிவப்பு கோடுகளை தாண்டக்கூடிய வகையில் தான் எங்களுடைய பதிலடி தாக்குதல்களும் அமைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த பதிலடி தாக்குதலினால் மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போர் ஒன்று ஏற்பட்டாலும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை என ஈரானிய தரப்பினர் அரபு நாட்டு தூதுவர்களுக்கும் மத்தியஸ்தர்களுக்கும் செய்தியை அனுப்பியுள்ளார்கள். ஈரானிய தரப்பினர் இவ்வாறு தெரிவித்திருப்பது மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஈரானிய தரப்பினர் எந்தவிதமான திட்டமும் இல்லாமல் இவ்வாறான கருத்துக்களையும் வெளியிட மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் ரஷ்ய அதிபரும் ஈரானுக்கு முழுமையான ஆதரவையும் வழங்கியுள்ளார். அமெரிக்கா மத்திய கிழக்கிலே ஈரானுக்கு எதிராக களமிறங்கினால் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவோம் என ரஷ்ய தரப்பினர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் ரஷ்யாவிலிருந்தும் அதிகளவான ஆயுதங்கள் ஈரானில் களமிறக்கப்படுகின்றன. அதைவிட மிக முக்கியமாக ஈரானில் மிகப்பெரிய ஆயுத களஞ்சிய சாலையே காணப்படுகின்றது. மேலதிக ஆயுதங்களை மாத்திரமே தற்போது ஈரானிய தரப்பினர் ரஷ்யாவிடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்றைய தினம் ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு சபையினுடைய தலைவர் செர்ஜியோ செய்கு அவர்கள் ஈரானில் அதிரடியாக களமிறங்கியுள்ளார். இவர் ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சராகவும் செயற்பட்டுள்ளார். தற்போது இவரும் இன்னும் சில முக்கியமான ரஷ்ய தலைமைகளும் ஈரானில் களமிறங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய தினம் ஈரானின் உச்ச இராணுவ தலைமைகளை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். தற்போதைய சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான தலைமைகள் ஈரானில் களமிறங்கியிருப்பது அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் கோழை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அதிர்ச்சியூட்டும் விடயமாக மாறியுள்ளது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பங்குச்சந்தையானது மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் மாத்திரமல்லாமல் சர்வதேச ரீதியிலும் பங்குச் சந்தையிலே மிகப்பெரிய சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க சந்தையினுடைய மந்தநிலை காரணமாகவும் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்குவதனாலும் சர்வதேச ரீதியில் ஒட்டுமொத்த பங்கு சந்தைகளுடைய நிலைமையும் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக பொருளாதார நிபுணர்களும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அடுத்து IRGC குதுஸ் படையினுடைய தலைமை அதிகாரி பிரிகேடியர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனைத்து சித்திரவதை கருவிகளையும் தடை செய்யப்பட்ட அனைத்து ஆயுதங்களையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் கொண்டுள்ளது. மேலும் இந்த தடை செய்யப்பட்ட சித்திரவதை செய்யக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் gaza வின் யுத்த களத்தில் இவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். ஆனால் இவர்கள் தான் ஈரானுக்கு அணுசக்தி திறன்களை வைத்திருப்பதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என குறிப்பிடுகின்றார்கள். எங்களுடைய அணுசக்தி விஞ்ஞானிகளை கொலை செய்வதன் மூலமாக எங்களுடைய அணுசக்தி திறன்களை அனைத்தையும் தடுத்து விடலாம் என்றும் எதிரி நினைத்திருந்தான். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய நிலைமை அவ்வாறல்ல என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எதிரிக்கு தீர்க்கமான பதில் ஒன்றை வழங்கப் போகின்றோம். இந்த தீர்க்கமான பதிலுக்கு பிறகு அவர்கள் கணக்கிட்டிருப்பது பிழையானது என்பதனை புரிந்து கொள்வார்கள். மேலும் எதிரி இந்த தீர்க்கமான பதிலுக்காக காத்திருக்க வேண்டும் என்றும் மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தற்போது ஈரானிய தலைமைகளின் இந்த கருத்துக்களினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேலும் உச்சக்கட்ட பதற்றத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், நெட்டன்யாகுவுக்கும் ஏனைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அமைச்சர்களுக்கும் பதுங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய பதுங்கு குழி ஒன்று தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜெருசலம் பிரதேசத்தில் மிக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பதுங்கு குழியொன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தயாரித்து வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த கடற்படை வான்படை பலத்தையும் வைத்துக் கொண்டு நெட்டன்யாகு பதுங்கு குழிகளையும் கட்டமைக்கின்றாராக இருந்தால் அவருடைய உண்மையான நிலைமையினை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய லெபனான் தூதரகம் ஒரு முக்கியமான அறிவித்தலை லெபனான் மக்களுக்கு வழங்கியுள்ளது. ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அருவருப்புகளில் இருந்து பலஸ்தீனிய தேசத்தை மீட்டெடுப்பதனை பார்ப்பதற்காக நீங்கள் அனைவரும் நாட்டுக்கு திரும்பி விடுங்கள் என லெபனான் தூதரகம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய லெபனான் மக்களுக்கு குறிப்பிட்டுள்ளது. அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் உத்தியோகபூர்வமாக இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். நாங்கள் எல்லா விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு விட்டோம். எல்லா விதமான திட்டங்களையும் நாங்கள் தயார் செய்து விட்டோம். இனி ஒழுங்கு மற்றும் ஒரு வார்த்தைக்காகத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம் என ஈரானுடைய ராணுவ கூட்டமைப்பினுடைய தலைமைகள் அறிவித்துள்ளார்கள். அதே போன்று யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஏற்கனவே தயாராகவே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் அரேபிய கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய வேட்டைகளையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகு ஈரானுக்கு பதிலடி தாக்குதலை வழங்குவதற்காக அமெரிக்கா சர்வதேச கூட்டணிகளையும் மத்திய கிழக்கு பங்காளிகளையும் ஒன்றிணைத்து வருகின்றது. எப்போதும் கோழைகள் தனியாக தாக்க மாட்டார்கள், கூட்டம் சேர்த்துக் கொண்டுதான் தாக்குவார்கள். எனவே இந்த திட்டத்திற்கு அமைவாகத்தான் தற்போது அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்வதற்காக மத்திய கிழக்கு பங்காளிகளையும் கூட்டம் சேர்க்க ஆரம்பித்துள்ளார்கள். இருப்பினும் ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதலில் நாங்கள் சம்பந்தப்பட மாட்டோம் என்றும் இந்த கூட்டணியில் இணைந்து கொள்ள மாட்டோம் என்றும் பங்காளி எகிப்திய தரப்பினர் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். அதே நேரம் பங்காளி ஜோர்டான், ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன் போன்ற நாடுகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒருவேளை ஈரானுக்கு பதிலடி வழங்குவதற்காக மத்திய கிழக்கு பங்காளிகளும் அமெரிக்காவுக்கு முழுமையான ஆதரவினை வழங்கினால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமெரிக்க ராணுவ தளங்களும் முழுமையாக பற்றி எறியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே தற்போது இரண்டு சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. ஒன்று, நிலைமையானது மிகவும் மோசமடையும், அல்லது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு எதையுமே செய்ய முடியாமல் காசானுடைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வு தன்மையை காண்பிக்கும். எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.